காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 28. மணியில் விளைந்த திருமணங்கள். ஜாம்பவான் அவரிடம், நானே உங்கள் உடைமைதான், ஆனதால் உங்களுக்கில்லாமல் எனக்கென்று எந்த உடைமையும் கிடையாது. உங்களுடையதே ஆன சமந்தகமணியை உங்களுக்கே திரும்பவும் அர்ப்பணம் பண்ணுகிறேன். அதோடு கன்னியாமணியான இந்த ஜாம்பவதியையும் தாங்கள் அங்கீகாரம் செய்து கொள்ள வேணும் என்று விஞ்ஞாபித்துக் கொண்டார். பெண்மணி நாரிமணி என்பதாக ஸ்திரீகளை ரத்னத்தோடு வைத்து உயர்த்தி சொல்கிற வழக்கம் இருக்கிறதல்லவா? ஜாம்பவதியின் அபிலாஷையும் பூர்த்தியாயிற்று. பகவான் சமந்தகத்தோடு அவளையும் பிரீத்தியுடன் பத்னியாக ஏற்றார். துவாரகைக்கு புது பத்னியோடும் தம்மீதான பழி தீரும்படி சமந்தகத்தோடும் திரும்பி வந்தார் பகவான். முதல் காரியமாக அந்த மணியை சத்ராஜித்திடம் சேர்ப்பித்து விட்டார். பிரசேனன் சிங்கத்திடம் தன் உயிரோடு சேர்த்து பறி கொடுத்த மணியை அப்புறம் அந்த சிங்கத்திடமிருந்து இன்னொருவர் அடைய, அந்த ஒருவரை இவர் யுத்தத்தில் ஜெயித்தே மணியை பெற்றதால் சட்டப்படி இதை இவரே வைத்துக்கொள்ள நியாயம் இருக்கிறது. ஆனால் பொருள் பற்று பகவானுக்கு எள்ளளவும் இல்லாததால் தாம் குற்றவாளி அல்ல என்று சமஸ்த ஜனங்களுக்கும் இப்போது நிரூபித்து காட்டியதோடு திருப்தியடைந்து விட்டார். உதார மனசோடு மணியை சத்ராஜித்துக்கே கொடுத்து விட்டார். அவன்தானே அதை ரொம்பவும் பெரிசாக எண்ணி தபசிருந்து அடைந்தவன். இப்போது பகவான் கையிலிருந்து அதை பெற்றுக்கொண்ட பிறகோ அவனுக்கு அது அபூர்வ வஸ்துவாக ஆனந்தம் கொடுக்கவில்லை. அவன் மனசை அது உறுத்தத்தான் செய்தது. ஒரு பாபமும் அறியாத கிருஷ்ணனை பற்றி மித்யா அபவாதம் செய்த தோஷத்துக்கு ஆளாகிவிட்டோமே என்று ரொம்பவும் வியாகுலப்பட்டான். என்ன பிராயச்சித்தம் பண்ணலாம் என்று யோசித்தான். ஜாம்பவான் செய்ததையே தானும் செய்வதுதான் பிராயச்சித்தம் என்று முடிவு செய்து தன்னுடைய குமாரியான சத்யபாமாவை பகவானுக்கு கன்னியாதானம் பண்ணி கொடுத்தான். ஜாம்பவானுக்கு பிள்ளை குழந்தையும் இருந்தது. சத்ராஜித்துக்கோ சத்யபாமா ஏகபுத்ரி. அவள் பூதேவியின் அவதாரம். ருக்மிணிதான் ஸ்ரீதேவி. சமந்தகத்தினால் முதலில் பகவானுக்கு பழி கிடைத்தது. அப்புறம் ஒட்டிக்கு இரட்டியாக பத்னிகள் கிடைத்தார்கள். ஜாம்பவானைப் போலவே சத்ராஜித்தும் கன்னியா ரத்னத்தோடு சமந்தக ரத்னத்தையும் பகவானுக்கு கோபால ரத்னம் எனப்படுபவருக்கு அர்ப்பணம் செய்தான். ஆனால் அவர் பாமாவை மட்டும் அங்கீகாரம் பண்ணிக்கொண்டு பிடிவாதமாக சமந்தகத்தை சத்ராஜித்திடமே திருப்பிவிட்டார். உங்களிடம் இருந்தாலும் என்னிடம் இருக்கிற மாதிரிதானே என்று அழகாக சொல்லி சமாளித்து விட்டார். அவனுக்கு இருந்தது ஒரே பெண் ஆனதால் அவன் சொத்து பூராவும் அப்புறம் இந்த தம்பதிக்குத்தானே வரவேண்டும் என்பதால் அவனும் அதற்கு மேல் பிரஸ் பண்ணாமல் சமந்தகத்தை தானே வைத்து கொண்டான். கதை முடியவில்லை, இன்னும் பிள்ளையார் பிரஸ்தாபமே வரவில்லையே. சத்ராஜித் நினைத்தது தன் ஆயுஸ் முழுக்க மணி தன்னிடமிருந்து விட்டு அப்புறம் பெண் மாப்பிள்ளையை அடையும் என்று. ஆனால் அந்த மணியோ அவனுடைய ஆயுசையே குடித்துவிட்டு இன்னும் எத்தனையோ கஷ்டங்களையும் உண்டாக்க இருந்தது.